உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் தை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் அப்படின்னு சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணியமான மாதம் இந்த தை மாதம். காரணம் என்னன்னா, நிறைய சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப மாதம் வந்து தை மாதம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்மளுடைய தமிழர்களுடைய வாக்கு இருக்கு. அது போல எல்லாருக்கும் பலவிதமான வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகக்கூடிய ஒரு ஆரம்ப மாதமாக இந்த தை மாதம் எப்பவுமே இருக்கும். நிறைய பேருக்கு லைஃப்ல நிறைய சேஞ்சஸை இந்த தை மாதம் கொடுத்துருக்கு. கல்யாணம், குழந்தை பேரு, அதே மாதிரி தொழில பல்வேறு விதமான ஆரம்பம், அதே போல அதுல இருந்து ஏற்பட்ட வெற்றி, அது மட்டும் இல்லாம அனைத்து விதமான சுகபோக விஷயங்கள், வீட்டில் வாங்கக்கூடிய வீட்டுக்கு கூடிய பொருள்ல இருந்து வீடு வாங்குற வரைக்கும் வீட்டில் அனைத்து விதமான சுக நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் காரணம் இந்த தை மாதமா மிக சிறப்பா எப்பவுமே இருக்கும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இதை தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லி பொங்கல் வச்சு வழிபாடு பண்றோம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மாதத்துல 12 ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்க போகுது, சில பேருக்கு சில குறைகளும் ஏற்படலாம். அது மாதிரி எந்தெந்த விஷயங்கள் நம்ம கவனமா இருக்கும் அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு தை மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல சாதித்தே தீரணும், வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கணும், வாழ்க்கையில எப்படியும் ஒரு பேர் புகழோட வாழணும், எனக்கு பணம் காசெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லை, எனக்கு ஒரு பேர் இருக்கணும், புகழ் இருக்கணும், அதற்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நான் நிறைய முயற்சிகள் பண்றேன், ஆனா எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையல. முக்கியமா பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, அந்த வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்ல யாராவது ஒரு எதிரிகள் இருந்துகிட்டே இருப்பாங்க, வேலை செய்யற இடத்துல ஒரு தொல்லைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே இல்லைனாலும் உங்களுடைய முதலாளியோ உங்களுடைய ஹையர் அஃபிஷியலோ எப்பவுமே ஒரு தொல்லையை கொடுக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. ஏன்னா நீங்க ரொம்ப பயங்கர புத்திசாலியா இருப்பீங்க. அந்த புத்திசாலித்தனத்தை வெளில தெரியப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அதனால வேலையில ஒரு பாதிப்பு, ஒரு இழப்பு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் எப்பவுமே விருச்சகராசி என்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா வாழ்க்கையில வளர விட மாட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் எப்பவுமே மனசுக்குள்ள இருந்துட்டு இருக்கும். அதனால பல்வேறு விதமான முயற்சிகள் செய்து ஜெயிக்கணும்னு நினைச்சு வேலை மாறக்கூடிய, வேலையை மாறணும்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். என்னன்னா நீங்க இருக்கிற இடத்த வேலை கிடைக்காது, வேற ஊர் தள்ளி போய், அதாவது வெளியூர் போய் வெளிநாடு போய் வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணம். அதற்கான முயற்சிகளை கண்டிப்பா இந்த விருச்சக ராசி என்பவர்கள் செய்தே தீர்வார்கள். அதுல எந்த டவுட்டும் கிடையாது.
பயங்கரமான ஒரு டென்ஷன்ல இருக்கீங்க. நம்ம எப்படியாவது நம்ம கடனை தீர்த்திட மாட்டோமா, எப்படியாவது நம்ம வாழ்க்கையில முன்னேற்ற மாட்டோமா, ஒரு வீடு வாங்கிட மாட்டோமா, ஒரு கார் வாங்கிட மாட்டோமா அப்படின்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடம் வாங்கிறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஒரு வண்டி வாகனம் வாங்கியே தீரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல வேலை மாறணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அதாவது வேலை இல்லாதவர்கள் முக்கியமா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பா வேலை கிடைச்சே தீரும். ஏன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, 4ஆம் இடத்துல இவர் இருக்காரு, ராகு இருக்காரு. அது மட்டும் இல்லாம 10ஆம் இடத்தில் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லா தடைகளையும் தாண்டி தகர்த்தெறிந்து ஒரு வேலை வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆனா அதிக முயற்சிகள் பண்ணும், சும்மாலாம் கிடைச்சிடாது. அதிக முயற்சிகள் பண்ணணும். நான் முயற்சி பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதம் முயற்சி பண்ணுங்க. யோசிக்காதீங்க, ரொம்ப கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வாழ்க்கை வாழ்வதற்கு நிறைய இருக்கு, நிறைய உங்களால சாதிக்க முடியும். அந்த சாதனையை கொஞ்சம் பொறுமையா நீங்க எல்லாத்தையும் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு யோசனை செய்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அந்த தை மாத பலன்கள் அமைய போகுது. அது மட்டும் இல்லாம தொழில் துறையில இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பர்கள், தொழில் துறையில இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே ஏதாவது ஒரு யூனிக்கா ஏதாவது பண்ணிடணும், ஏதாவது ஒரு வித்தியாசமா நம்ம பண்ணிடணும், வித்தியாசமான ஒரு தொழில் செய்யணும், வித்தியாசம் மற்றவங்க செய்யற மாதிரி நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் துவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கேன் சார், அதுல கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு, வேற தொழில் மாத்தலாம் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நீங்க அந்த தொழிலை மாத்தி வேற ஏதாவது செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். இல்லை சார் ஏற்கனவே தொழிலில் இருக்கேன், அதுல கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு, அதுல இருந்து வெளில வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதம் என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மாத்துங்க. நீங்க எப்படி பிசினஸ் பண்றீங்களோ அதை கொஞ்சம் மாத்துங்க. முக்கியமா மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயத்த மாத்துங்க. அதே மாதிரி ஆஃபீஸ்ல உங்க ஆஃபீஸ்ல யாரெல்லாம் ஒர்க் பண்றாங்க, யாரெல்லாம் சரியா பண்ணல அப்படின்னு அவங்கள பார்த்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வேலையை மாத்தி கொடுத்தீங்க அப்படின்னா அதுலேயுமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. முக்கியமா நீங்க என்ன பண்ணுங்க, ரெகுலரா காலையில ஆஃபீஸ்க்கு வந்து உட்காந்து இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு உங்க ஸ்டாஃபுக்கு சொல்லுங்க. இல்லை நீங்களே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமும் இந்த தை மாத பலன்கள் நடக்க போகுது. முக்கியமா இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு. ஏன்னா இந்த சனி 5ஆம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா புத்திர பேரை கொடுத்தே தீர்வார், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மாசம் நீங்க முயற்சி பண்ணீங்க, அதுவும் முக்கியமா நீங்க வந்து விருச்சக ராசியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா சதய நட்சத்திரம் அன்று குழந்தை பேருக்கு சம்பந்தமான விஷயங்கள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பேர் கிடைச்சே தீரும். அது மட்டும் இல்லாம காதல்ல இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு நிறைய விஷயங்கள் இந்த மாசம் கை கொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்கள்னா நம்ப மாட்டீங்க. வரக்கூடிய அந்த காதல் வந்து நம்மளுக்கு கரெக்டா தப்பா, இல்லை அந்த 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 பொண்ணு நம்மளுக்கு கரெக்டா இருப்பாங்களா, அந்த பையன் கரெக்டா இருப்பாங்கன்னு நம்ப மாட்டீங்க. ஆனா நம்பிட்டீங்க அப்படின்னா அதற்காக எந்த அளவுக்கும் செல்லக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பது. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதம் நீங்க அந்த காதலை தெரிவிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த காதல் கைகூடக்கூடிய நேரம். அதன் மூலமாக அடுத்த திருமண வாய்ப்புகளை ஏற்படுவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த துளாராசி, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த காதல் சம்பந்தம்லாம் தாண்டி கல்யாணம் பண்ணிட்டு நல்லா மனைவி மக்களோட வாழணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி முயற்சிகளை டைரக்டா இருக்கிறது நல்லது. இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடு உங்க என் வீட்டில் சொல்லி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் உறுதியா உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள். திருமணம் ஆகாதவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, தன்னை மாதிரியே ஒரு மனைவி வரணும், தன்னை மாதிரியே ஒரு கணவர் வரணும்னு நிறைய யோசிப்பீங்க. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய ரிஜெக்ட் பண்ணி, இந்த இவங்க செட் ஆக மாட்டாங்க, அவங்க செட் ஆக மாட்டாங்க, போட்டோவை பார்த்தோன்னே ஏதோ வந்து ஜோசியர் மாதிரி நீங்களே டிசைட் பண்ணுவீங்க இவங்கெல்லாம் நம்மளுக்கு செட் ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் நீங்க ஜாதகத்தை பார்த்து அவங்ககிட்ட பேசி பண்ணீங்க அப்படின்னா திருமண வாய்ப்புகள் உறுதியா நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த தை மாதம் இருக்க போது. முக்கியமா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனைனா, கல்யாணம் பண்ணிட்டீங்க, சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதுல ஏதாவது ஒரு சின்ன சண்டை அப்படின்னா அந்த சண்டையை பெருசாக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு எப்பவுமே வரும். அது வந்து யார் காரணமே சொல்ல முடியாது. முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், அவங்க மூலியமாக கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்க சில நேரத்தில் ஒரு மனஸ்தாபத்துல மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சேர்ந்து இல்லாத ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அவங்க எல்லாருமே இந்த மாதம் பேசி சேர்வதற்கான வாய்ப்பு. ரெண்டு பேரும் தனியா பேசுங்க, ஒண்ணுமே பெரிய விஷயம் கிடையாது. பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க மனம் விட்டு பேசுங்க. இன்னும் முக்கியமா ஒரு விஷயம் ஆட் பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, நீங்க தனி குடித்தனம் இருந்தீங்க அப்படின்னா இன்னும் வாழ்க்கை சிறப்பா இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசி என்பதற்கு எப்பவுமே உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த விருச்சிக ராசி என்ன பண்ணுவாங்கன்னா, வாய்ப்பை கிடைச்சும் அதை யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எல்லாருக்குமே என்ன, தேசப்பற்று ரொம்ப அதிகம். அந்த தேசப்பற்று அதிகமா இருக்கிறதுனால நம்ம இந்தியாவிலே வாழ்க்கையில முன்னேறலாம், இந்தியாவில இல்லாத என்ன சார் இருக்கு அப்படின்னு யோசிச்சு சில வாய்ப்புகளை தவற விட்டுருப்பீங்க. இப்பதான் தெரியும், ஐயோ நம்ம வெளிநாடு போயிருக்கலாமே, வெளிநாடு வாய்ப்பு வந்துச்சு, வயசு போயிடுச்சேன்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க பிலோ 40 இருக்கீங்கன்னா இன்னும் அதிகமான முயற்சிகள் செய்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் இப்போ இருக்கு. ஏன்னா இந்த 8ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு இருக்கார். அதனால கண்டிப்பா வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சே தீரும். வெளிநாட்டிலேயே இருக்கீங்க, விருச்சிக ராசி சார், நான் எனக்கு வேலை போயிடுச்சு சார், எனக்கு நல்ல பொசிஷன்ல இருந்தேன், வேலை போயிடுச்சு, என் மனைவிக்கு வேலை போயிடுச்சு, என் கணவருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதம் அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சி சந்தோஷமா, பரவாயில்ல ஒரு 3 மாசம் வேலை இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 6 மாசம் வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம நிறைய இடத்துக்கு போனோம், நமக்குள்ள நிறைய புரிதல் ஏற்பட்டதுன்னு சொல்லி ஒரு மன சந்தோஷத்தோட அடுத்த வேலையை ஏற்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ள முக்கியமான மாதமாக இந்த தை மாத பலன்கள் அமைய போகுது. மொத்தத்துல விருச்சக ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில அடுத்த ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடியவர்கள் முக்கியமா அவங்களுக்கு இந்த தை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனா அதிக முயற்சிகள் செய்தால் மட்டுமே இது கிடைக்கும் அப்படின்றத நல்லா நான் வச்சுக்கங்க. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல தசாபதி தந்தால் போல கண்டிப்பா பலன் மாறுபடும். நிறைய பேருக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு திசை, கேது திசை, அது மட்டும் இல்லாம சனி கிரகத்தோடைய திசை அதிக பாதிப்புகள் கொடுக்கும். சில பேருக்கு புதன் திசையில மிகப்பெரிய கடனாளி ஆகிறதுக்கான சான்சஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. சுப கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர திசை, குரு திசையில கூட சில பேருக்கு பிரச்சனை எல்லாம் வருது. அதெல்லாம் காரணம் உங்க ஜாதகத்துல கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல அந்த பலன்கள் மாறுபடுது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு 51 பக்கம் கொண்ட PDF, அதில் பலன்கள் வராது, வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் நோட்டில் எழுதி தருவாங்க கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து நடத்திட்டோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் முதற்கொண்டு சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.